I P L தொடரில் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தானிடம் தோல்வியடைந்த பெங்களூரு அணி தொடரிலிருந்து வெளியேறியது. அகமதாபாத்தில் நடைபெற்ற பிளே ஆஃப் சுற்றின் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தான் மற்றும் பெங்களூரு அணிகள் மோதின. டாஸ் வென்ற ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சன் பந்துவீச்சை தேர்வு செய்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று எழுபத்து இரண்டு ரன்கள் எடுத்தது. ராஜஸ்தான் அணியில் அதிகபட்சமாக அவேஷ் கான் மூன்று விக்கெட்டுகளையும் அஸ்வின் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். தொடர்ந்து பேட் செய்த ராஜஸ்தான் பத்தொன்பது ஓவர்களில் இலக்கை எட்டி நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ராஜஸ்தான் அணியில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் நாற்பத்தைந்து ரன்களும் ரியான் பராக் முப்பத்தாறு ரன்களும் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டனர். இந்த தோல்வியின் மூலம் பெங்களூரு அணி I P L தொடரிலிருந்து வெளியேறியது. நாளை சென்னையில் நடைபெறும் இரண்டாவது தகுதி சுற்று ஆட்டத்தில் ஹைதராபாத்துடன் ராஜஸ்தான் அணி மோதுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.